செம்பூர் செல்காலனி ரோடு சாய்பாபா நகர் சித்தி விநாயக் இட்லி ஆட்டா மேல் மாடியில் உள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் MM 41 சார்பில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு கஞ்சி கலச ஊர்வலம் விமரிசையாக நடைபெற்றது. ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி காலை நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மகாராஷ்டிரா மாநில மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி ஆன்மீக இயக்க வேள்வி குழு தலைவி சக்தி பிச்சம்மாள் தீபாராதனையுடன் பூஜை செய்து விழாவை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மகாராஷ்டிரா மாநில மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க தலைவர் சக்தி ராஜு சக்தி கொடியை ஏற்றி வைத்தார். இதில் பொருளாளர் சக்தி சுந்தர் முன்னிலை வகித்தார். கஞ்சி கலச ஊர்வலம் செம்பூர் ராஜ ராஜேஸ்வரி திருக்கோவிலில் இருந்து புறப்பட்டு செல்காலனி ரோடு, சிரஞ்சீவி நகர், கிழக்கு விரைவு சாலை, சர்வீஸ் ரோடு, தக்கர் பாபா சாலை வழியாக மீண்டும் வழிபாட்டு மன்றம் வந்தடைந்தது. பக்தர்கள் மாலையிட்டு அலங்கரிக்கப்பட்டு இருந்த அம்மாவின் படத்தை சுமந்து முன் செல்ல, செவ்வாடை பக்தர்கள் கஞ்சி கலயம் சுமந்தபடி பின்னால் அணிவகுத்து சென்றனர். மேளதாளத்துடன் சென்ற ஊர்வலம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில், ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவில் முன்பும், முச்சந்தியில் தேங்காய் உடைத்து தீபாராதனை செய்து வழிபட்டும் ஓம் சக்தி ஆதி பராசக்தி என்ற பக்தர்கள் கரகோஷத்துடன் சென்றது. வழிபாட்டு மன்றத்தில் பக்தர்கள் பால் அபிஷேகம் செய்து வழிபட்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர் மற்றும் வழிபாட்டு மன்ற நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். நிறைவாக அன்னதானம் நடைபெற்றது. ஆடிப்பூர கஞ்சிகலச ஊர்வலத்திற்கான ஏற்பாடுகளை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் MM 41 நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.